Hi friends, very good morning to everyone. Here right now in Tirukutralam, we had a bath in Aindaruvi. ஐந்தருவில நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறமா we are seems to be very fresh because the reason is we had a bath in Aintharuvi. So ஐந்தருவில குளிச்சுட்டு வரும்பொழுது அவ்வளோ ஒரு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு. Right now I have halwa with me. இந்த அல்வா எனக்கு எங்க இருந்து கொடுத்தாங்கன்னா அங்க கடையில இருந்து கொடுத்துருக்காங்க, ஜோதி சிப்ஸ்ல இருந்து. இந்த சிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு சிப்ஸ். இந்த இடத்துல நம்ம சுத்தி பார்க்கும்போது ஐந்தருவிக்கு வந்து, வாங்க சார், ஐந்தருவிக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம குடிச்சிட்டு பிறகு ஜோதி சிப்ஸ் வந்து இங்க கடைக்கு வந்து நிறைய சிப்ஸ், இந்த மாதிரி அல்வா, பால்கோவா, அதர் டைரி ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே it is all available here. So இந்த இடத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு, உங்க ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவையானது எல்லாத்தையுமே நீங்க வாங்க முடியும். அதே சமயம் திரும்ப கணேஷ் இந்த சைடு நம்ம திரும்பி பார்க்கும்பொழுது கொஞ்சம் மூலிகைகள் கலந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் வச்சிருக்காங்க, மூலிகைகள் மட்டும் வச்சிருக்காங்க. அதையும் நீங்க வாங்கிட்டு போகலாம். ஏன்னா அதுல தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி விட்டு நம்ம தலைக்கு தேய்க்கும் போதும் நம்ம உடலுக்கு தேய்க்கும் போது நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கிறோம். இந்த அல்வா இப்ப நம்ம டேஸ்ட் பண்ண போறோம், எப்படி இருக்குன்னு. முந்திரி பருப்புலாம் அல்வால போட்டிருக்காங்க. சூப்பரா இருக்கு, அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஸோ நிறைய பேர் என்ன நிறைய டிஷ்ஷஸ் சாப்பிட்டு பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, நிறைய ஹோட்டல்ஸ் போயிட்டு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்றவங்க நம்ம ஜோதி சிப்ஸ் கடைக்கும் நீங்க வாங்க. ஏன்னா குற்றாலம்ல இது ரொம்ப ஃபேமஸான. திரும்பி பாரு எப்படி இருக்கு லட்சுமணா? நல்லா சரி. குழந்தைங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே வாங்க. Now we are tasting halwa and chips and the நீங்களும் இதே மாதிரி வாங்க, உங்க ஃபேமிலிக்கு தேவையானது நீங்க வாங்கிட்டு போங்க. Thanks to Jyothi chips and the entire team those who are working for manufacturing and production. Thank you friends. இப்போ நம்ம அதுக்கு அடுத்தது கோயில்களுக்கு தான் போக போகிறோம். நம்ம நிறைய கோயில்களுக்கெல்லாம் செஞ்சு வந்திருக்கோம். நம்ம எல்லாமே யூடியூப்ல நம்ம பார்க்க போகிறோம். So our heartily thanks to Mr Kumaran sir and Mr Naga sir. அவங்க ரெண்டு பேர் தான் only one reason for being here us. நம்ம எல்லாமே இங்கே இருக்கிறதுக்கு they are the only reason for that. So அவங்களுக்கு ரொம்ப நம்ம thanks கொடுக்குறோம். நீங்களும் வாங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் கோயில்கள்லாம் சுற்றி பார்க்கணும் வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமா நீங்கள் வந்து கோயில்களை பாருங்க. இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேசஸும் நீங்கள் விசிட் பண்ணலாம். விக்கி ஹாய் சொல்லுங்க. ஹாய் விக்கி நம்ம கூட இருக்காங்க. என்ன சாப்பிட்றீங்க விக்கி? நேரா பாருங்க, கேமரா பாருங்க. என்ன சாப்பிட்றீங்க? ஜெல்லி சாப்பிட்றாங்க. எப்படி இருக்கு? நான் உங்களுக்கு அல்வா கொடுக்குறேன், நீங்க எனக்கு ஜெல்லி கொடுங்க. ஓகேவா? பாருங்களேன், சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிட்றாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்களும் வாங்க, சின்ன குழந்தையா மாடுங்க. Thank you friends, bye.